உரையாற்றி சிறப்பித்திருக்கிற மதிப்பிற்குரிய அண்ணன் முனைவர் மா பூங்குன்றன் அவர்களே, நம் அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற தமிழ் திரு மா பிறைநுதல் அவர்களே, முன்னிலை வகித்து இந்நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தமிழ் திரு அம்மா இறை பொற்கொடி அவர்களே, தோழர் முனைவர் கி குணத்தொகையன் அவர்களே, இந்த முன்வெளியீட்டு திட்டம் குறித்து நம்மிடையே விளக்கி உரையாற்றி அமர்ந்திருக்கிற தமிழக மக்கள் முன்னணியின் பொறுப்பாளர் அருமை தோழர் பொழிலன் அவர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று நம்மிடையே சிறப்புரை ஆற்றவிருக்கிற சொல்லாய்வு அறிஞர் ஐயா அருளியார் அவர்களே, தமிழ்மண் தன்னுரிமை இயக்கத்தின் தலைவர் பேராசிரியர் தா ஜெயராமன் அவர்களே, மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் வாலாஜா வல்லவன் அவர்களே, மற்றும் தென்மொழி அன்பர்களே, என்னோடு உடன் வருகை தந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் தம்பி தா இளையா அவர்களே, அவருடன் வருகை தந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய
பணிவார்ந்த வணக்கத்தை கொள்கிறேன்.
தெரிவித்துக்
பாவலர் அவர்களின் பிறந்த நாள் நிகழ்வாகவும் அவருடைய படைப்புகள் அனைத்தையும் தொகுத்து.
முன்வெளியீட்டு திட்டத்தை அறிவிக்கிற ஒரு விழாவாகவும் இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காஞ்சிபுரத்தில் இன்னொரு நிகழ்வுக்கும் நான் இசைவளித்திருக்கிறேன். ஏழு மணிக்கு நான் அங்கே இருக்க வேண்டும்.
சற்று முன்னதாகவே நான் விடைபெற வேண்டிய நெருக்கடியில் நிற்கிறேன். இடையே விடைபெறுவதற்காக பொறுத்தருள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். பாவலரேறு அவர்கள் இன்று நம்மிடையே இல்லை என்றாலும் அவருடைய சிந்தனைகளை தொடர்ந்து மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கிற மகத்தான பணிகளை அண்ணன் பூங்குன்றன் அவர்களும் தோழர் பொழிலன் அவர்களும் ஐயா அருளியார் அவர்களின் வழிகாட்டுதலோடு தென்மொழி அன்பர்களின் ஒத்துழைப்போடு முன்னெடுத்துச் செல்வது போற்றுதலுக்குரியது. அவருடைய பெயரில் இந்த இடத்திலே பாவலரேறு தமிழ்க்களம் என்கிற அவருடைய நினைவை போற்றுகிற ஒரு இடமாக, அவருடைய சிந்தனைகளை அடைகாக்கிற ஒரு இடமாக, அவர் கனவை நனவாக்குவதற்கான ஒரு களமாக அமைந்திருப்பது பெருமை அளிக்கிறது. இன்றும் தென்மொழி அன்பர்கள் அதே வலிமையோடு, அதே திறத்தோடு, ஐயா அவர்கள் இல்லை என்றாலும் அவர் இருப்பதாகவே எண்ணிக்கொண்டு கடமையாற்றி வருவதை பார்க்கிற போது அவருடைய உழைப்பு வீணாகவில்லை. அது இன்னும் பல பத்தாண்டுகள் தமிழ்ச் சமூகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்கிற நம்பிக்கையை தருகிறது. பதிமூன்று வயதிலேயே அவர் எழுதத் தொடங்கியிருக்கிறார். பா புனைவதிலே ஆற்றல் பெற்றவராக விளங்கியிருக்கிறார். மிக இளம் வயதிலேயே தென்மொழியை தொடங்கி தூய தமிழ் தொண்டாற்றும் முனைப்பில் ஈடுபட்டிருக்கிறார் என்பதையெல்லாம் எண்ணி பார்க்கிற போது நமக்கு வியப்பாக இருக்கிறது. தென்மொழி இதழ் தூய தமிழ் ஊடக விருதினை தமிழக அரசின் சார்பிலே கடந்த ஆண்டு பெற்றிருக்கிறது என்பதை இங்கே அண்ணன் பூங்குன்றன் அவர்கள் பதிவு செய்து அந்த சான்றிதழையும் அரசு தந்த கொடை தொகையையும் பாவலரேறு தமிழ்களத்திற்கு ஒப்படைத்திருக்கிறார்.
அன்னை தமிழை எம்மொழி ஆதிக்கத்திற்கும் இடம் கொடுக்காமல் பாதுகாத்திட வேண்டும் என்கிற அந்த முனைப்பு, ஐயா பாவலரேறு அவர்களின் அந்த கனவு திட்டம் தென்மொழி அன்பர்களால் இன்னும் மக்களிடையே எடுத்துச் செல்லக்கூடிய வகையிலே இயங்கிக் கொண்டிருப்பதை நான் பாராட்டுகிறேன். அவருடைய எழுத்துக்கள் இளம் தலைமுறையினரை சென்று சேர வேண்டும். பிறமொழி கலப்பில்லாமல் எழுதுவதற்கும் பிறமொழி கலப்பில்லாமல் பேசுவதற்கும் இளம் தலைமுறையினர் தம்மை அணியப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கு இந்த பணிகள் ஏதுவாக அமையும். இந்த தொகுப்புகள் அந்த அளவுக்கு வெகு மக்களிடத்திலே போய் சேர வேண்டும். புதுவை தென்மொழி அன்பர்கள் இந்த நிகழ்விலேயே பத்து தொகுப்புகளுக்கு முன்வெட்டு முன் வெளியீட்டு திட்டத்திற்கு ஒரு லட்சம் ரூபாயை கொடையாக அளித்திருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் இது இன்னும் பரவலாக வரவேற்பை பெறும். ஐயா அருளியார் அவர்கள் அருகிலே அமர்ந்து கொண்டு எனக்கு ஒரு அறிவுரை வழங்கினார். ஒரு நாளைக்கு மூன்று மணி நேரமாவது படிப்பதற்கு நீங்கள் நேரம் ஒதுக்க வேண்டும். இன்னும் இன்னும் நிறைய இந்த மக்களுக்காக நீங்கள் தொண்டாற்ற வேண்டி இருக்கிறது. சொல்ல போனால் இப்போதுதான் உங்கள் பணியே தொடங்கி இருக்கிறது. ஆகவே குறைந்தது ஒரு நாளைக்கு மூன்று மணி நேரமாவது பாவாணர், பாவலரேறு போன்ற அறிஞர் பெருமக்களின் சிந்தனைகளை, புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் போன்ற மாமனிதர்களின் சிந்தனைகளை, மாமேதை மார்க்ஸ் போன்றவர்களின் சிந்தனைகளை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று என்னிடத்திலே அறிவுறுத்தினார். இதை நான் உங்களிடத்திலே வெளிப்படையாக சொல்லுவதற்கு காரணம், நான் மட்டுமல்ல, தமிழ் இளைஞர்கள், இளம் தலைமுறையினர் யாவரும் பின்பற்ற வேண்டிய ஒன்று என்பதை இந்த இடத்திலே அவர் உணர்ந்த காரணத்தினால்தான் எனக்கு சொல்லியிருக்கிறார். அதை நான் உங்களிடையேயும் வழிமொழிய கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். எனவே பாவலரேறு அவர்களின் நூல்களை வாங்கி படிக்க வேண்டும், நேரம் ஒதுக்கி படிக்க வேண்டும். இது வெறும் மொழி உணர்ச்சியை, இன உணர்ச்சியை தூண்டுகிற சிந்தனைகள் அல்ல. அவற்றையெல்லாம் கடந்து மானுடத்தின் சிறப்பை எடுத்துரைக்கக்கூடிய, மானுடத்தின் சிறப்பை பாதுகாக்கக்கூடிய சிந்தனைகளை கொண்ட கருத்து பெட்டகங்கள். அதிலே தமிழ்ச் சமூகம் உலக மாந்தருக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு சமூகமாக, அறிவிற் சிறந்த சமூகமாக, செழுமையுற்ற சமூகமாக விளங்குகிறது. அந்த அறிவு செழுமையை நம்முடைய பாரம்பரிய சொத்தாக ஏற்று பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் பாவாணரின் முனைப்பு, பாவலரேறு அவர்களின் முனைப்பு. நம்முடைய முன்னோர் எந்த அளவுக்கு அறிவார்ந்த மாமனிதர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள், உலக மாந்தரிடையே தமிழ்ச் சமூகம் எந்த அளவுக்கு பகுத்தறிவில் சிறந்து விளங்கி இருக்கிறது, அறிவியல் சார்ந்து வாழ்ந்திருக்கிறது, இயங்கி இருக்கிறது, அவற்றுக்கு சான்றாக ஐயன் திருவள்ளுவன் விளங்குகிறான், திருக்குறள் விளங்குகிறது. ஆகவே அதை உலகம் தழுவிய அளவில் சரியான பொருளோடு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற முனைப்பிலே ஐயா பாவலரேறு அவர்கள் திருக்குறள் மெய்ப்பொருள் உரை என்று இருநூத்தி நாற்பது அதிகாரங்களுக்கு எழுதி முடித்தவர் பிற அதிகாரங்களை எழுதுவதற்குள்ளாக காலமாகிவிட்டார். இவ்வளவு காலம் எவ்வளவு பேர் திருக்குறளுக்கு உரை எழுதியிருந்தாலும் அவையெல்லாம் மெய்ப்பொருள் இல்லை. உண்மையான பொருளை திருவள்ளுவர் என்ன நோக்கில் சொன்னாரோ அந்த நோக்கில் உணரப்படுகிற பொருள் உரையாக இல்லை என்பதுதான் பாவலரேறுவின் நம்பிக்கை. கௌதம புத்தர் சொன்னதை சரியாக மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கவில்லை. இடையிடையே ஊடுருவியவர்கள் திரிபுவாதம் செய்து அதன் பொருளை அடியோடு மாற்றிவிட்டார்கள். அது மகாயானமாக திரிந்து விட்டது, ஈனயானமாகவும் திரிந்து விட்டது. இன்றைக்கு நடைமுறையிலே இருக்கிற பௌத்தம் உண்மையான கௌதம புத்தர் சொன்ன பொருளில் உணரப்படுவதாக இல்லை. அதுவும் மானிடத்தின் சிறப்பை போற்றுகிற வாழ்வியல் நெறிதான். ஆனால் புனைவுகளுக்கு ஆட்பட்டு விட்டது, புராண கதையாடல்களுக்கு ஆட்பட்டு விட்டது. மகாவிஷ்ணுவின் அவதாரம்தான் கௌதம புத்தர் என்று சொல்லுகிற திரிபு இங்கே நிலை பெற்று விட்டது. அதேபோல்தான் உரை எழுத தொடங்கியவர்கள், திருக்குறளுக்கு உரை எழுத தொடங்கியவர்கள் அவரவர் விருப்பு வெறுப்பின் அடிப்படையில் உரையை திரித்து எழுதியிருக்கிறார்கள். அது முழுமை அடைந்த ஒன்று அல்ல, அது மெய்ப்பொருள் இல்லை என்று அந்த உரைகளை எல்லாம் இயன்றவரை அனைத்தையும் கற்று அவற்றில் இருக்கிற குறைபாடுகளை நீக்கி, புனைவுகளை நீக்கி, கதையாடல்களை நீக்கி மிகச் சரியாக மக்களுக்கு போய் சேரக்கூடிய மெய்ப்பொருளை வழங்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கனவாக இருந்தது, அவருடைய அரும் பணியாக இருந்தது. அது இன்றைக்கு மக்களுக்கு போய் சேர வேண்டும். இளம் தலைமுறையினர் அவற்றையெல்லாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த கோணத்திலும் திருக்குறளை பார்க்க முடியும், படிக்க முடியும், உய்த்துணர முடியும் என்ற உந்துதலை தரக்கூடிய படைப்புகளாக பாவலர் ஐயா அவர்களின் சிந்தனைகள் இளம் தலைமுறையினரிடையே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த நம்பிக்கையில்தான் ஒட்டுமொத்த படைப்புகளையும் அரசியல், சமூகம், மொழி, இனம், பண்பாடு என்று அனைத்து தளங்களிலும் பாவலர் ஐயா அவர்கள் சிந்தித்த யாவற்றையும் எழுத்துகளாக அவர் தமிழ் சமூகத்திற்கு கொடையளித்திருக்கிற யாவற்றையும் பதினாறு தொகுப்புகளாக அதைத்தான் அவர் எழுத்து அடைவுகள் என்ற புதிய சொல்லாடல் மூலம் அறிமுகப்படுத்துகிறார். பெருஞ்சித்திரனாரின் பெருஞ்சித்திரனாரின் எழுத்தடைவுகள், ஒட்டுமொத்த படைப்புகளின் தொகுப்புகள், பதினாறு வகையிலான தலைப்புகளில் பதினாறு தொகுப்புகளாக வருகிற ஜூன் ஐயா அவர்களின் நினைவேந்தல் நாளில் வெளியிடுவதற்கான திட்டத்தை தொடங்கியிருக்கிறார். தந்தைக்கு ஆற்றும் உதவி என்கிற அடிப்படையில் அல்ல, தமிழ் சமூகத்திற்கு ஆற்றும் கடமை என்கிற பொறுப்புணர்வோடு பொழிலன் அவர்கள் மேற்கொண்டுள்ள இந்த பணிகள் சிறக்க, வெற்றிகரமாக அமைய நாம் அனைவரும் ஒத்துழைப்பு நல்குவோம் என்பதை சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பு வழங்கியமைக்கு நன்றி கூறி இடையே விடைபெறுவதற்கு பொறுத்தருள வேண்டுமென கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.